கோவையில் தவெக தலைவர் விஜயின் ஓவியத்தை பாட்டிலுக்குள் வரைந்து அசத்திய ஓவிய கலைஞர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் 51வது பிறந்த நாள் விழா வரும் 22ஆம் தேதி அன்று கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிலையில் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட 88வது வார்டு குனியமுத்தூர் தவெக அலுவலகத்தில் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், இணைச் செயலாளர் பூ மார்க்கெட் சரவணன் ஆகியோர் அறிவுறுத்தலின் பேரில் ஓவியக் கலைஞர் UMD ராஜா விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு செய்யும் விதமாக கண்ணாடி பாட்டிலின் உள்பகுதியில் விஜயின் ஓவியத்தை வரைந்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் கோவை 88வது வார்டு நிர்வாகிகள் ராமலிங்கம், கார்த்திக், செந்தில்குமார், விக்னேஷ், முகேஷ், கவின், ராகுல், ஸ்ரீராம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏன்னா எல்லாம் செவுத்துல வரையலாம், பேப்பரில் வரையலாம், ஒரு கண்ணாடிக்குள்ள தலகலா வரைகிறது மிக அபூர்வமான விஷயம். அந்த அபூர்வமான விஷயத்தை செய்கிறவர் எங்கள் UMD ராஜா அவர்கள் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
நாங்கள் 88வது வார்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் நிர்வாகிகளாக இருக்கோம். தளபதியோட ஃபோட்டோ வந்து அண்ணன் பாட்டிலில் வரைஞ்சிருக்காரு. இது யாருனாலும் ஈடு கொடுக்க முடியாது. இது வந்து நாங்கள் பண்ணுறது பார்த்திங்கன்னா தளபதிக்கே கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இது கிஃப்டாக இது கொடுத்தா தளபதி சந்தோஷப்படுவார். யாரும் இந்த மாதிரி பண்ண முடியாது, நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கு வேண்டி எப்போ வேணாலும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் தளபதி கூப்பிடுவாருன்னு சொல்லி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் 22ஆம் தேதி ஜூன் அன்னைக்கு இங்கே நலத்திட்ட உதவிகள் நிறைய பண்ணுறோம். அன்னதானம், குழந்தைகளுக்கு ஓட்டப்பந்தயம், சிறப்பு பூஜை இதெல்லாமே பண்ணலான் இருக்கோம். அடுத்த 2026இல் தளபதி தலைமையில் ஆட்சி அமைப்பது தமிழக வெற்றி கழகம் தான்.